வண்டி மாடு ரெண்டும் இப்போ முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மனசு பின்னே போகுதம்மா. சரஜன் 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 சரஜன். ஏ அங்க பாருல. ஏ இல்ல, என்ன டில்லி எருமை நம்ம ஊர் மாட்டை பத்திட்டு போகுது?
அட ஆமலே,
என்ன நம்ம ஊர்ல பண்ணிங்க பெருத்து போச்சு, ஷூட் பண்ணணும்.
என்ன இவன் வந்தா மண்ணை பூந்தி ஆக்கணும், இப்ப பொண்ணை வேற தள்ளிக்கிட்டு போறான்.
இல்ல, இது போற போக்க பார்த்தா ஏன் விவகாரம் மாதிரி ஆயிரும் போல.
ஏவே முருகா, இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கணுமே.
ஏய் அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஒரு பிளேடு வேணும்.
ஏலா ஏலா, நான் இங்க நிக்கிறேன், என்னல வேணும்? ஏலா, காலங்காத்தால பட்டி அடிச்சுட்டு வந்திருக்கியாடா? வெள்ளிக்கிழமைமா மங்களகரமா எதுவும் கேட்காம பிளேடால கேக்குற? இல்ல போலாம். ஏலா செத்த போது போலாம். ஏலா காலங்காத்தால என் கடையில வந்து ஒப்பாரி வைக்கிற வியாபாரம் நடக்குமாடா? ஏலா போலாம், ஏலா போலாம், ஏலா போலாம். விட்டா வாந்தி எடுத்துருவான் போல இருக்க.
அண்ணாச்சி சவிக்கமா இருக்கீங்களா?
ஏன் சௌக்கியம் இல்லைன்னா ஆஸ்பத்திரி கழிச்சு போய் வைத்தியம் பார்க்க போறீங்களா? ஏலா இந்த கிண்டல் எல்லாம் வேணாம், என்னல வேணும்?
குங்குமம் 2 ரூபாய்க்கு, கற்பூரம் 5 ரூபாய்க்கு, வெத்தலாக்கு 10 ரூபாய்க்கு, எலுமிச்சை பழம் 1, பழஞ்சீப்பு 1, ஒரு பாட்டில் பன்னீர்.
ஓ இல்ல மண்டை, வேர்ல்டு லெவல்ல என்ன புரிஞ்சுட்ட ஒரே ஆளு நீதானே. காலங்காத்தால மங்களகரமா போடி பண்ணி வந்திருக்கிறிய, என்னல?
வீட்டுல விசேஷம் அண்ணாச்சி.
ஏலா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லுல.
ஊருக்கே சொல்ல போறேன், உங்களுக்கு சொல்ல முடியா?
ஏலா சொந்தக்காரி யாராவது மெச்சூர்ட் ஆயிட்டாளா?
இல்ல அண்ணாச்சி.
பின்ன உன் மண்டை பாத்தி யாராவது பொண்ணு கொடுக்க போறாளா?
இல்ல அண்ணாச்சி.
பின்ன புது வீடு கட்ட போறியா?
இல்ல அண்ணாச்சி.
பின்ன
அதையும் தாண்டி புனிதமானது.
என்ன ஊருக்கு அந்த பக்கமா?
சும்மா இருங்க அண்ணாச்சி.
பின்ன என்னல விசேஷம்?
எங்க பாட்டி செத்து போச்சு. என்ன அண்ணாச்சி அசந்து போயிட்டீங்க? அண்ணாச்சி
மண்டா, காலங்காத்தால இளவு சாமான் வாங்குறதுக்கு என் கடையால கிடைச்சது, அது ஒரு கைப்பிடில.
அண்ணாச்சி என்னாச்சு?
இன்னைக்கு கடை லீவுல.
மனுஷனா இருந்தா என்ன போல வரணும். என்ன ஊரு? அண்ணாச்சி நம்ம ஊர் ரொம்ப வறுமையில வாடுது.
உன்ன மாதிரி ஒரு சட்டி சோறு திங்கிறவ இருந்தா ஊர் வறுமையில் வாடாதா? இல்ல ஊரை பத்தி எல்லாம் நீ பேசாதல.
எல்லாம் ஒரு சமூக சிந்தனை தான்.
எந்த சிந்தனையும் கடை கட்ட வச்சுக்காத, வெளியில வச்சுக்க. என்ன வேணும் அப்படி கேளு.
2 பழம் வேணும்.
இந்தால
அண்ணாச்சி வரட்டுமா?
இல்ல மண்டன் இல்ல, பழம் யார் வாங்கிட்டு சொன்னது?
நம்ம தலைவர்.
எத்தனை வாங்கிட்டு சொன்னாரு?
2 பழம்.
இல்ல ஒன்னு எங்க தின்னு இன்னொன்னு எங்கன்னு கேட்டா
அந்த இன்னொன்னுதான் இதுன்னு சொல்லுவேன்.
அது எப்படி இல்ல இன்னொன்னுதான் இதுன்னு சொல்லுவ?
நான் தின்னதை சொல்ல மாட்டேனே.
எத்தனை தடவை கேட்டாலுமா?
எத்தனை தடவை கேட்டாலும் நான் தின்னதை சொல்ல மாட்டேன். அவங்களா வெறுத்து போய் போனா போதுன்னு விட்டுருவாங்க. எப்படி என் புத்திசாலித்தனம்?
இல்ல ஐயா ராசா, நீ அங்கேயே நில்ல, இந்த வாரேன்.
சீக்கிரம் வாங்க.
ஏல ஐயா என்ன சொன்ன?
எப்படியா புத்திசாலித்தனம்னு சொன்னேன்.
இது புத்திசாலித்தனம் இல்ல, மொல்ல மாதிரித்தனம். என்ன சொல்லுவ?
பழம் ரெண்டு.
எத்தனை? ஒன்ன தின்னுட்ட இன்னொன்னு எங்கன்னு கேட்டா ஏலா உன்னை வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இதுக்கு விட தெரிஞ்சாகணும்.
அந்த இன்னொன்னுதான் இதுன்னு சொல்லுவேன்.
சொல்லலாம்.
அண்ணாச்சி வெட்டிடாதீங்க, இன்னொரு பழத்தை தின்னுட்டேன்னு சொல்லிடுவேன்.
சொல்லுவல்ல?
ஆமா.
இல்ல 5-6 வருஷமா இதுக்கு விட தெரியாம இருந்தது, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சுல. இந்த பாருலாம், இனிமே நீ வாழைப்பழத்தை பத்தி நினைக்கவே கூடாது. யாராவது வாழைப்பழத்தினா அதை பார்க்கவும் கூடாது. நானும் வாழைப்பழ வியாபாரமே பண்றது.
இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு இந்த கிராமத்துல ஒரு எஜமா, சின்ன கவுண்டர், நாட்டாம யாருமே இல்லையா?
இங்க பாரு, இது கிராமம். காதல் கத்திரிக்கான்னு கண்டவங்க வந்தாங்கன்னா என்ன காரி துப்புவாங்கடி.
துப்புவாங்க துப்புவாங்க. என்ன கல்யாணம் படிக்கிற நெஞ்சில் அடிச்சு சத்தியம் பண்ணீங்களா?
பண்ண என்னடி இப்போ இந்த ஊருக்கு வந்தோடனே எழுத்து வீட்டுல சுந்தரின்னு ஒரு அழகான பொண்ணு உயிர் குறியா காதலிக்கிறேன். கட்டினா அவ்வளவுதான் கட்டிக்குவேன். போடி.
எவடி அவன் என் சக்கலத்தி? என் வயித்துல உங்க குழந்தை வளருது, அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க.
குழந்தையா?
ஆமா, பொம்பளை புள்ளையா இருந்தாலும் நான் அரசு தொட்டில போடுவேன். ஆம்பளை புள்ளைய வச்சுட்டு நான் என்ன பண்ண?
போய் தூக்கு.
யாரு அது? என் மடியில கை வச்சு
எல்லாம் பாத்தீங்களா?
எல்லாம் மூதி சொன்ன மாதிரி சுந்தரி வந்துட்டாளா?
ஒண்ணு இல்ல சுந்தரி.
என்ன கொண்டக்காரர் இப்படி திடீர்னு வந்திருக்கீங்க?
பின்ன இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதுக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தாலா வருவாங்க? நினைச்சா வந்துட வேண்டியதாடா.
போவேன், நான் ரொம்ப பயந்துட்டேன்.
நிஜமாவா மின்னல் கொடி? மின்னல் மின் கம்முலா. என்னடா பாக்குற?
இல்ல, இவ்ளோ வயசுக்கு
அந்த இடத்த மட்டும் டச் பண்ணாதடா. Old is gold. கம்முலா.
Light in black மின்னல் கொடி.
இப்பதானே நான் கட்டியே புடிச்சேன், அதுக்குள்ள கத்துறானுங்களே. இப்ப நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சா மான மரியாதை எல்லாம் போயிடுமே.
சரி, நீ போய் அந்த ஓரமா உட்காருவே.
ஏன் எத்தனை பேர் வரான்னு கணக்கெடுக்கவா?
போய் உட்காருவே.
உட்காரலாம் முடியாது, நான் கட்டிலுக்குள்ளே போயிடுறேன். எதுக்கு நான் ஒரு தலகாணி எடுத்து போயிடுறேன்.
யாரது?
Light in black.
வாரு உட்காரு. என்ன விஷயமா வந்தீரு?
சும்மா காத்து வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
ஏன் ஊருக்குள்ள வேற எங்கேயுமே காத்து அடிக்கலையா?
ஊருக்குள்ள காத்து இருக்கு, உன் வீட்டுல அடிக்கிற காத்து கொஞ்சம் விசேஷமா இருக்கும்ல.
நான் தான் தும்பிட்டேன்.
இப்ப புரியுதா நான் எதுக்கு வந்தேன்னு?
புரியலையே.
ஏன் இடுப்பு அடிக்கடி புடிக்குது, இடுப்பு அடிக்கடி புடிக்குது.
நல்ல டாக்டர் கிட்ட போனாயே, இடுப்பு புடிச்சா இங்கே வர்ற.
என்னாச்சு நீங்களா?
டெல்லிக்காரனுக்கு பாவரை பத்தியால சபையில உட்காந்துருக்கான்.
பதவியில இருக்கிறவன் சொந்தக்காரன்ல, எங்க வேணாலும் வருவான்.
இது என் வீட்டு விவகாரம், நீங்க தான் முடிவு சொல்லணும்.
வாயை மூடிட்டு கம்முன்னு நின்னா என்ன அர்த்தம்? தலைவர் மகளை கெடுக்க கடத்திட்டு போனது உண்மையாரா?
அவனுக்கு வாயை மூடிட்டு சும்மா நிக்கும் போதே தெரியல தப்ப ஒத்துக்கிட்டானவன்னு. சட்டு புட்டுன்னு ஒரு தீர்ப்பை சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வைங்க. ஜனங்க சாணி எல்லாம் வேற போய் பொறுக்கணும். அதுவும் ஒருத்தருக்கு 5 பேர் நிக்கிறானுங்க.
இல்ல பொருள அவனுக்கு என்ன சொல்றான்னு பாப்போம்.
இங்க பாருங்க, நான் சுந்தரியை காதலிக்கிறேன், சுந்தரி என்ன காதலிக்கிறா. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணோம். அதான் ஊரை விட்டு ஓடணும். இதான் நடந்தது.
அட பாவி, எப்படி பிளேட்டை மாத்திரம் பாத்தியலா? ஏலே, சுந்தரி உன்னை காதலிக்கிறதா என்ன எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிப்பா? இவனுங்க பிரச்சனை இல்லை, என் கல்யாணம் ஒரு நாள் தள்ளி போயிடுச்சு, மொத்தமா நிறுத்தலாம்னு பாக்குறியா?
இங்க பாருங்க, சுந்தரியை நான் காதலிக்கிறேன், சுந்தரியை என்ன காதலிக்கிறா, இதுதான் உண்மை.
இல்ல அதுக்கு இந்த ஊர்ல தண்டனை இருக்கு தெரியுமில்ல?
தெரியும், நான் தண்டனைக்கு தயார். ஆனா அவங்க ரெண்டு பேரும் நான் காதலிக்கல கடத்திட்டு போனதா சொல்றாவல, அப்புறம் எப்படி என்ன தண்டிப்பிய?
சரிதானே?
என்ன சரிதானே? அதுக்கு உண்மை இந்த சேர்ல உட்கார வச்சது.
சரி, நான் இங்க உட்கார்ந்துக்கிறேன்.
என்ன இருந்தாலும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை கெடுக்க வந்து தப்பு தான்.
இல்ல நீ என்னல பேசுற? வயசு பொண்ணு தானே கெடுப்பான், கிழவி எவனாவது கெடுப்பானா? எனக்கு என்னல பஞ்சாயத்து? எனக்கு அந்த இடமே மேல.
எப்படியோ அவன் கெடுக்க வந்து தப்பு தானே.
கெடுக்க வந்து நீர் சொன்ன எப்படி?
வேற யார் சொல்லலாம்?
ஊர் பஞ்சாயத்துக்கு முன்னாடி சுந்தரி வந்து சொல்ல சொல்லும்.
சரியில்ல, சுந்தரி வந்து இவன் என்ன கெடுக்க வந்தான்னு சொன்னா ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறியா? ஊர் முடிவுக்கும் கட்டுப்படுறியா?
அடிங்க சவால்ல. சுந்தரி இதே ஊர் கூட்டத்துக்கு முன்னாடி வந்து சொல்றா.
என்ன மாப்பிள?
தப்பு இல்ல மாமா, சுந்தரி வந்து சொன்னாதானே இந்த ஊர் நம்பும்.
ஐயோ, அதுக்காக என் பொண்ணை கூட்டு வந்து ஊர் கூட்டத்தில் நிக்க வைக்கிறதா?
அது பரவாயில்ல மாமா, ஆனா இந்த பையனை சும்மா விடக்கூடாது. இவனை ஊரை விட்டு அனுப்பிச்சானும்ல.
அவன் ஊரை விட்டு போட்டோம், நாட்டை விட்டு போட்டோம், என் பொண்ணு.
ஐயோ சும்மா இருங்க. ஏய், போறவ பேச்சு மாறக்கூடாது.
மாறல. ஆனா சுந்தரி வந்து என்ன காதலிக்கிறதா சொல்லிட்டா?
கட்டிக்க போறவன் நானே சொல்றேன், இதே ஊரை கூட்டி உனக்கும் சுந்தரிக்கும் கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன். என்ன தலைவரா சொல்றீங்க?
இல்ல கட்டிக்க போற நீயே சொன்னதுக்கு அப்புறம் என்ன கட்டி வைக்க வேண்டியதானே?
பாரு, தலைவரே சொல்லிட்டார்ல.
என்ன மண்டை?
ஆமாச்சி. ஏன் என்னாச்சு? நம்ம ஊர்ல யாராவது காதலிச்சா தண்டனை கொடுக்கறதான வழக்கம்?
இல்ல ஆமால, இந்த மிலிட்டரி குழப்பிட்டால.
ஏ கைசா,
இப்பயாவது டெல்லியை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
நான் கூட சொன்னேன். எப்ப சொன்ன?
நேத்து ராவிக்கு டெல்லி எவ்வளவு நல்லவன்.
மாப்பிள சுந்தரிய கண்டிப்பா ஊருக்கு.
மாமா, நம்ம சுந்தரி தான் அவனை காதலிக்கல, போறதுக்கு நாம பயப்படணுங்கிற. இன்னும் என்ன உட்காந்துட்டு இருக்கிய? இப்ப இல்ல, நாளை காலையில தான் பஞ்சாயத்து. வயசு பொண்ணு என்ன உடனே கூட்டு வர முடியும்? ஆமா வாங்க, என் கல்யாணம் எல்லாம் நிறைய இருக்குதுல்ல, தாலி கட்ட போறோம், நானே எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
விஷமுதி பழையபடி குழப்பறம் பாரு டெல்லிக்காரன். இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
இதைத்தான நான் நேத்தே சொன்னேன்.
ஐயோ, இங்க என்ன குழப்பறீல? இல்ல என்னல அந்த டெல்லி அதுவா வந்தது, அதுவா பேச்சு, அதுவா முடிவு எடுத்துட்டு போயிடுச்சுல.
டெல்லினால அப்படித்தான் இல்ல.
என்னது லேவா?
வே வே வே.
மரியாதை மரியாதை போல போல.
சரி இங்க பாருமா, உண்மையிலேயே அவன் கெடுக்க வந்தான்னா அவனை நாங்க சும்மா விட மாட்டோம். இல்ல நீ அவனை காதலிக்கிறோம்னு சொல்லு, இதே ஊருக்கு முன்னாடி கல்யாணத்தை முடிச்சு வச்சிடறோம். என்ன தலைவர் நேத்து சொன்னோம்ல?
அவன் சொன்னமில்ல.
வே, அத அந்த டெல்லிக்கார சொன்னாரே.
இவ நேத்துக்கு நான் தானே தலைவரே. ஆமா சொல்லிட்டல.
அதனால இப்ப என்ன, என் பொண்ணு நடந்ததை சொல்ல போறா. சொல்லுமா.
சொல்லு சுந்தரி.
காதலை பிரிக்கிறதே வழக்கமா இருக்கிற இந்த ஊர்ல முத முதல்ல உங்க ரெண்டு பேரோட காதலை சேர்த்து வைக்க போறாங்க. சொல்லு சுந்தரி.
சொல்லுடா.
அது அது வந்து இவர் வந்து
சொல்லுமா.
இவர் வந்து என்ன
என்ன கெடுக்க வந்தா முடிஞ்சு போச்சு.
ஏவே உட்காருவே, அவன் எதுக்கு ஒன்ன கெடுக்க வர்றான்?
அதான் சொல்லிட்டாளே.
அது எங்கவே சொல்லுச்சு, நீ தானே சொல்லிட்டு இருக்க.
ஏ இங்க வருமா, நீ பயப்படாம சொல்லு.
சொல்லுடா.
இவர் என்ன இவர் என்ன கெடுக்க
கெடுக்க வந்த விஷயத்த புற விசாரிக்கலாம். முதல்ல கெட்டு போன விஷயத்தை விசாரிங்கப்பா. சூடாமணி இப்ப வாய் உயரமா இருக்கா?
அவன் வாய் வயிறுமா இருக்கா நீ சொன்னா நாங்க எப்படி நம்புறது?
நான் சொல்றேன்ல, வர்ற வழியில வாந்தி எடுத்து கிடந்தவள நாடி புடிச்சு பார்த்து உண்டாயிருக்கான்னு சொன்னவளே நான் தான்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கிற? முக்கியமான பிரச்சனை நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம்ல, இடையில இதை எப்படி விசாரிக்க முடியும்? இவனை அழைச்சிட்டு போயிட்டு நாளைக்கு வேணாம்.
அப்ப இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் இந்த ஊர்ல பொண்ணு கட்டுறது அவ்வளவு நல்லா இருக்காது. ஏன் மாமா?
என்ன மாப்பிள்ள திடீர்னு குண்டு தூக்கி போடுறிய? வே, இத முதல்ல விசாரியும்.
இதுகிட்ட போய் விசாரிக்க போறீங்களா? இதுவே பைத்தியம். யாரு என்ன பண்ணாவளோ எவனு கண்டுபிடிக்கிறது?
எக்கோ கொஞ்சம் மூடுங்க. கண்டவங்க மேயறதுக்கு இவ ஒண்ணும் கடை கடையா சோப்பு கரிசிக்கு அலையிறவல்ல, வீடு வீடா பசிக்கு சோறு கேட்டவ.
இந்த டெல்லி கொஞ்சம் நிறுத்து. ஏ சூடாமணி, உன்னை யாருக்கு எடுத்தது சொல்லு.
அது பைத்தியம்ல எப்படி சொல்லு?
பைத்தியத்துக்கு வாய் இருக்குல்ல.
என்ன பண்ற அக்கறை பண்ற? ஏல எப்படி சொல்லு?
அட சொல்லாத அட சொல்லு சொல்லாது சொல்லாது சொல்லாது.
ஏல எப்படி சொல்லு?
நான் கேட்டா சொல்லுவா.
யாரு அது?
சூடாமணிக்கு இருக்க இடமும் படுக்க திண்ணையும் கொடுத்து ஆதரிச்சவனா. நான் கேட்டா சொல்லுவா. தாயி, உன்கிட்ட யாராவது தப்பா நடந்துக்கிட்டாவளா சொல்லுடா.
இப்படி சோறு கொடுப்பியா?
குடுக்கறேன் தாயி, சொல்லுமா.
சொல்லிருவேன். இவன் தான் அன்னைக்கு கொலத்துக்கு அடிச்சான்.
ஏல கல்லால அடிச்ச?
நான் மேல அடிச்சு இவன் மேல பட்டுச்சு.
பொய் சொல்றான்.
அது இல்லடா, எந்த ஆம்பளையாவது உன் கிட்ட வந்து கட்டி புடிச்சு
இப்ப சொல்றேன்.
என்னடா பைத்தியத்தை நிக்க வச்சு கூத்து பாத்துட்டீங்க? அது எங்களை மாதிரி நல்லவங்களை கையை காட்டிட்டா?
ஏன்னாச்சும் பயப்படுறீங்க? சூடாமணி கரெக்டா சொல்லிடுவோம்ல.
கடையில சின்ன பையில விட்டு வந்தேன், அவன் வியாபாரத்தை கவனிக்க மாட்டான். இந்த வாரேன்.
என்னாச்சு? எவ்வளவு முக்கியமான விவகாரம் நடந்துகிட்டு போறேன்னு சொல்றீங்க, உட்காரு.
ஏன்னா அவன் வியாபாரத்துக்கு
உட்காருங்க.
சொல்லிடுவேன்.
கைய உள்ள, கைய உள்ள.
அன்னைக்கு
ஏலா
அன்னைக்கு இந்த கொண்டக்காரன் வந்து காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் இப்படி கட்டி புடிச்சு.
நிறுத்தலா, யார பாத்துல கைய நீட்டுற? இவனை நான் கூட்டிட்டு போறது வாஸ்தவம் தான். ஆனா தொடக்கூடாது தெரியுமா? ஆள் அழகா இருக்காங்கன்னு ஓரம் கட்டேன், அதுக்குள்ள அந்த கோட்டிக்கார பையன் உள்ள இருந்து புடிச்சிட்டானுங்க. என்ன பாத்துட்டு நிக்கிறீங்க சொல்லுங்களா?
ஏ கொண்டக்காரர, உம்ம வயசுக்கு சூடாமணி ஓரங்கட்டே தப்பு தானே? நீ ஒரு பெரிய மனுஷனா?
நிறுத்தலா, என்ன மட்டும் சொல்ல வந்தியா? இந்த மண்டக்காரக்காரன் அவன் மின்னல் கொடி வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரான்.
இங்க பாருங்க, நம்ம மின்னல் கொடி வீட்டுக்கு போனது வாஸ்தவம் தான். நான் யாருக்கு பயப்படல? தலைவர் மட்டும் யோக்கியமா அங்கதான் முக்கால பூஜை நடத்துறாரு.
என்ன பாத்துட்டு நிக்கிறீங்க? இவன் எல்லாம் ஒரு தலைவன் வந்து கொல்லுங்கள. இத்தனை காலமா இவங்க தீர்ப்பு சொன்னாவா பயிலுவ அனுப்பிச்சானுவ. இப்ப இவங்க செஞ்ச தப்புக்கு பயிலுவ தீர்ப்பு சொல்லட்டும்.
அதாங்க சரி, இது செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீங்களே சொல்லுங்க.
இவ்வளவு நாளா இந்த ஊருக்குள்ள அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த பஞ்சாயத்துக்கு முன்னால தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய தண்டனை. என்ன மன்னிச்சிருவோமா?
மன்னிச்சிடுவோம்.
ஏல என்ன இவன் சும்மா விட்டீங்க? கடைசி வரைக்கும் சூடாமணி கெடுத்தது யாருன்னு தெரியாம போச்சுல்ல.
கிழவனுங்களோட வண்டவாளம் இந்த ஊருக்கு தெரியட்டுமேனு தான் நானும் பாட்டியை சேர்ந்து இப்படி ஒரு பொய்ய சொன்னோம்.
ஆமால, சூடாமணிக்கு ஒண்ணு இல்ல, அவ அப்படியே தான் இருக்கா.
அட என்னவே பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறிய? இத்தனை வருஷமா இவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி முடிச்சுவோங்க. வாங்கவே.
ஏல, என் பேத்திக்கு கல்யாணம் வாரேலே. வேண்டாப்பா, அங்க பெரிய மனுஷங்க எல்லாம் வர இடம், நீ இங்கே இரு.
பாத்தியாவே, சின்ன பயலுக்கு என்ன பெருந்தன்மையா தீர்ப்பு சொன்னானுங்க. வாவே, நம்மளும் கல்யாணத்துல கலந்துட்டு ஊரோட ஒத்து போயிருவோம்.
அண்ணாச்சி, நடந்தது அவமானம் நினைக்காம நமக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கட்டும். வாவே கல்யாணத்துக்கு.
வாவே.
இலை மலைச்சாமி,
என்னடா
வாங்கவே, என் மவ கல்யாணத்துக்கு போவோம்.